வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார சார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் உரையாடத் தொடங்குகிறேன். நான் உங்கள் ராம்ஜி. Narasimmar இருக்க பயமேன் அப்படின்னு தான் சொல்லணும். நரசிம்ம வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியமான வழிபாடு. நம்மளுடைய இந்த பிறவியில் Narasimmar ஐ வழிபடுவது, Narasimmar ஐ நாம் கெட்டியாக பிடித்துக் கொள்வது, அவருடைய திருவடியை நாம் கெட்டியாக பற்றி கொள்வது நம்மை இந்த நரக வாழ்க்கையிலிருந்து நல்லதொரு வாழ்க்கையாக மாற்றி தரக்கூடிய வல்லமை கொண்டது. நம்ம எது நினைக்கிறோமோ அதை செயல்படுத்தக்கூடியவர், கேட்கலாம் வேண்டாம், செய்து காட்டக்கூடியவர். அதனாலதான் தூணிலும் இருப்பானா துரும்பிலும் இருப்பானா அப்படின்னு இரணியன் கேட்டப்ப பிரகலாதன் எங்கும் இருப்பான்டா என்னுடைய நரசிம்மன் அப்படின்னு தன்னுடைய அப்பா கிட்டேயே சவால் விடுறான். அதே போல பார்ப்போமா இந்த தூண்ல இருக்கானான்னு அப்படின்னு இரணியன் அந்த தூணை பிளக்கிறான். அங்கிருந்து வெளிப்பட்டு வதம் செய்கிறான், பிரகலாதனை அருட்கடாட்சம் செய்கிறான் Narasimmar அப்படின்னு நாம படிச்சிருக்கோம். நரசிம்ம புராணம் அப்படித்தான் சொல்லுது. அதனால நரசிம்ம ஸ்தலத்துக்கு நாம சென்று வணங்குவதும், ஒரு பெருமாள் கோவிலில் குடிகொண்டிருக்கிற Narasimmar ஐ நாம தரிசனம் பண்றதும் ரொம்ப ரொம்ப உத்தமம். முக்கியமாக சென்னையிலிருந்து தாம்பரத்திலிருந்து செங்கல்பட்டு போற வழியில Singaperumal Koil அப்படின்னு ஒரு திருத்தலம் இருக்கு. அந்த ஊருக்கு பெயரே Singaperumal Koil. அங்க சிங்கப்பெருமாள் நரசிங்க பெருமாள் கோவில் கொண்டிருக்கிறதுனால அப்படி ஒரு திருநாமம். ரொம்ப அற்புதமான ஒரு கோவில் இது. சின்னதான மலை இருக்கிற ஒரு கோவில். இங்க வந்து Narasimmar ஐ வேண்டிக் கொண்டு உங்கள் கையால பானக நெய்வேத்தியம் செய்து அந்த பானகத்தை பக்தர்களுக்கு வழங்கணும். அந்த பக்தர்களுக்கு பானகத்தை வழங்க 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 உங்கள் பாவ மூட்டைகள் எல்லாம் கரைந்து உருகி காணாமல் போயிடும். புண்ணியங்களை சேர்ப்பீர்கள். நரசிங்க பெருமாள் எப்படி இரணியனையே அழித்து பிரகலாதனை காப்பாற்றுறானோ அது மாதிரி நம்ம துக்கங்களை எல்லாம் போக்கி நம்மை காப்பாற்ற காத்திருக்கிறார் நரசிங்க பெருமாள். மதுரையில ஒத்தக்கடை அப்படிங்கிற பகுதியில ஒரு பெரிய யானை படுத்திருக்கிற மாதிரியான ஒரு மலைக்கு கீழே குடைவரை கோயிலாக நரசிங்க பெருமாள் இருக்கார். ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாள் கோவிலுக்கு இந்த பக்கத்திலே ஒரு ஒன்றரை கிலோமீட்டர்ல நரசிங்க பெருமாள் கோவில். இங்க விழுப்புரம் பக்கத்துல மூணு Narasingar ஐ நம்ம பார்க்க முடியும். ஒரே நேர்கோட்டில் அமைந்த மூன்று திருத்தலங்கள். திருமோகூர் காளமேக பெருமாள் கோவில்ல Narasimmar அவ்வளவு கொள்ளை அழகோட காட்சி தர்றதை நம்ம பார்க்க முடியும். அது மாதிரி நரசிங்க பெருமாள் எங்கெல்லாம் இருக்கிறாரோ உங்க வீட்டுக்கு பக்கத்துல அங்க போய் நரசிங்க பெருமாளை தரிசனம் பண்ணுங்க. நரசிம்ம ஸ்லோகம் சொல்லி பிரார்த்தனை பண்ணுங்க. Narasimmar க்கு முடியும் போதெல்லாம் பானக நைவேத்தியம் கொடுங்க. ஆமா, இங்க நம்ம இங்க பாருங்க, இங்க இங்கேயே நரசிங்க பெருமாள் இருக்கார். இவர் வந்து நம்ம Singaperumal Koil Narasimmar, நாங்க சிங்கப்பெருமாள் கோவிலில் போய் அடிக்கடி பானக நைவேத்தியம் வழங்கி பக்தர்களுக்கு கொடுக்கறத வழக்கமாகவே வைத்துக் கொண்டிருக்கிறோம். அதே போல நீங்களும் உங்க வாழ்க்கையில நரசிங்க பெருமாளை வழிபட்டு, குறிப்பா இன்னும் சொல்ல போனா லட்சுமி நரசிம்மரை வழிபடுறதுங்கிறது இன்னும் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நரசிங்கருங்கிறவர் கோபத்தோட உக்கிரத்தோட இருக்கிறார். அந்த உக்கிரத்தை தணிப்பதற்காக சரபேஸ்வரங்கள்லாம் வந்தாங்க. சரபேஸ்வர மூர்த்தமெல்லாம் உருவானதுங்கிறதெல்லாம் தனி புராணம். இது உக்கிரத்தோடு இருக்கிற நரசிம்மரை வழிபடும் போது அந்த உக்கிரத்தோடையே நம்ம சுத்தி இருக்கிற தீய சக்திகளை விரட்டுறார். அதோட யோக நரசிம்மராகவும் இருக்கிறார், லட்சுமி நரசிம்மராகவும் இருக்கிறார். அப்படி லட்சுமியை மன மடியில் அமர்த்தி கொண்டு இருக்கிற Narasimmar சந்தோஷமான தர்மத்தோட குதூகலமான நிலையில இருக்கிறார். அவர் இன்னும் நமக்கு ரொம்ப சாந்த சொரூபியா இருந்து நமக்கு அருட்கடாட்சம் செய்கிறார். நாம நினைச்சதை கேட்டதை எல்லாம் வழங்குகிறார் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. வாழ்க்கையில நரசிம்ம வழிபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னொரு முக்கியமான விஷயம், பிரதோஷம் அப்படின்னாக்க சிவன் கோவிலில் எப்படி வழிபாடுகள், பூஜைகள், அபிஷேகங்கள், அலங்காரங்கள் அமர்க்கலப்படுதோ அதே போல பிரதோஷத்துல நரசிம்மரை தரிசிக்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா ஒரு பிரதோஷ நேரத்தில் தான், அந்த நாலரையிலிருந்து ஆறு அப்படிங்கிற அந்த நேரத்தில் தான் நரசிம்ம Avadharam நிகழ்ந்தது. இருக்கிற அவதாரங்களிலேயே குறைவான அளவு எடுத்துக்கொண்ட அவதாரம்ங்கிறது நரசிம்ம Avadharam தான். ஆனா மூர்த்தி சிறிது கீர்த்தி பெரிது அப்படின்னு சொல்றது போல அந்த கால அளவு குறைவாக இருந்தாலும் Narasimmar இன்றைக்கும் நம்மை அருட்கடாட்சி கொண்டிருக்கிறார். அவரை சேவை சாதித்து வந்தால் நம் வாழ்க்கையை நம் துக்கங்களிலிருந்து விடுபடச் செய்து நம்மை எப்போதும் காப்பருள்வார் நரசிங்க பெருமாள். லட்சுமி நரசிங்க பெருமாளையும் நீங்கள் வழிபடுங்கள். பானக நைவேத்தியத்தை கொடுக்கிறத மறந்துடாதீங்க. நமஸ்காரம்.